கருடனுக்கும் பெருமாளுக்கும் அடுத்ததாக ஒரு ஒப்புமை, இருவரும் சுவார்த்தாதிரூடா என்று, சுவார்த்தம் ஏறினவர்கள் என்று அர்த்தம். ஸ்வ அர்த்தம் என்று பிரிக்க வேண்டும், தன்னுடைய அர்த்தம் என்று. வேதக ஸ்வார்த்தாதிரூடா என்றதாலே ஸ்வ என்பதாலே வேதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அர்த்தம் என்பது வேதார்த்தம். வேதம் தன்னுடைய அர்த்தத்தினாலே ஏறப்பட்டது என்றால் கருடன் மேலே வேதத்தினுடைய அர்த்தமான பெருமாள் ஏறியிருக்கிறார். வேதார்த்தம் என்பது பெருமாள் தான், வேதம் என்பது கருடன் என்று வைத்துக் கொண்டால் கருடன் பெருமாளுக்கு வாகனமாக இருக்கிற காரணத்தாலே கருடன் சுவார்த்தாதிரூடனாக இருக்கிறான். சுவார்த்தம் என்பது பெருமாள். ஏனென்றால் வேதத்துக்கு அர்த்தமானவன் அவன்தான். இன்னொரு அர்த்தம், வேதம் என்று சொன்னதுதான் கருடன், பெருமாள் தான் சுவார்த்தமான கருடனிலே ஏறி இருக்கிறபடினாலே இந்த ஸ்வா என்கிற பதத்துக்கு பெருமாளை எடுத்துக்கொள்கிறோம். சுவார்த்தம் என்றால் பெருமாளை சேர்ந்த வஸ்து என்ற அர்த்தம். பெருமாளுடைய நித்திய விபூதிகளிலே இருக்கிறவன், நித்திய சூரிகளிலே ஒருவனாக இருக்கிறவன், பெருமாளுடைய வஸ்துவாக இருக்கிறவன் கருடன். அதிலே அவர் ஏறி இருக்கிறார் அதிரூடா. அதனாலே சுவார்த்தாதிரூடா என்று இங்கே சொன்னது பெருமாளையே தான். ஆக ஒரு விதமாக அர்த்தம் சொன்னால் கருடனை சொன்னதாகிறது, இன்னொரு விதமாக அர்த்தம் சொன்னார் பெருமாளை சொன்னதாகிறது. முதல் அர்த்தம் சொல்லும் பொழுது ஸ்வா என்றது வேதத்தை, இரண்டாவது அர்த்தம் சொல்லும் போது ஸ்வா என்றது பெருமாளை. முதல் அர்த்தம் சொல்லும் பொழுது கருடன் தான் சுவார்த்தாதிரூடன், பெருமாளாலே ஏறப்பட்டவன் என்ற அர்த்தம். இரண்டாவது அர்த்தம் சொல்லும் பொழுது பெருமாள் தான் சுவார்த்தாதிரூடர், கருடன் மேலே ஏறி இருக்கிறவர் என்ற அர்த்தம். வேத ஸ்வார்த்தாதிரூடா. இது வரைக்கும் இந்த ஸ்லோகம் கருடனை பற்றி சொல்லுகிறதா பெருமாளை பற்றி சொல்லுகிறதா என்று நமக்கு புரிதல் இல்லாதபடி இரண்டு பேருக்கும் ஒத்து வரும்படியான பதங்களை இட்டிருக்கிறது.